உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது துலாமிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பெயர்ச்சியாகி விருச்சகத்துக்கு வர்றாங்க. அப்படி விருச்சகத்துக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறோம், கேளுங்க. இப்போ சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு இப்போ நான்காம் இடத்தில் இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசி சிம்மம். அந்த ஐந்தாவது ராசிக்கு இப்போ வந்து சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் நான்காம் இடத்தில் அந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்போ அந்த நான்காம் இடம் என்பது என்ன? சொத்து சம்பந்தப்பட்டது, ஒரு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, தன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கோசரம் நாம் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம நம்ம இருக்கிறதுக்கு வீடு வாங்கலாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இது மாதிரியான இடம்தான் அந்த நான்காம் இடம். அப்போ அந்த நான்காம் இடத்து அதிபதி நான்காம் இடத்திலேயே உங்களுக்கு ஆட்சி. அப்போ இதனால் சிம்ம ராசிக்காரங்கள் இன்னைக்கு வந்து அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, அந்த சனியால் வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இது போக சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே நேர்மையானவங்க. அதே சமயத்தில் தன்னுடைய உழைப்பால் உயரணும் அப்படின்னு நினைச்சவங்க, சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டவங்க. அப்போ அவங்ககிட்ட அந்த அந்த அதிகார தோரணை, ஒரு வேலையை எடுத்தால் அந்த வேலையை நம்ம முடிச்சே தீரணும், சாதிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படி இருந்தும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுற்றுப்புறத்தால், பழகிய பழக்கத்தால், அவங்களுடைய உறவுக்காரங்களால், இன்னுமே சொல்லப்போனால் அவங்களுக்கு வாழ்க்கை துணைவி அப்படிங்கிறது நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் பேருக்கு நல்லா அமையலை.
அப்போ இது மாதிரி குழப்பத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த குழப்பங்கள் ஏதாவது ரூபத்தில் தீராதா? நம்மளுக்கு வந்து வாழ்க்கை வழி விடாதா? நாம் வந்து நல்லா வாழ மாட்டோமா? அப்படிங்கிறக்கோசம் தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான்காம் இடம் ஸ்ட்ராங்கானதுனால கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பு வீண் போகாது, உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாது. நீங்கள் இப்போ எதை நினைக்கிறீர்களோ கண்டிப்பாக அது சாதிப்பீங்க, அதில் வெற்றியும் அடைவீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது ஒன்றரை மாத காலங்கள். அப்போ இந்த ஒன்றரை மாத காலத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஷ்டம சனியை மறந்துடுங்க. இந்த அஷ்டம சனியால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் குறைஞ்சு இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, அது போக வந்து பார்த்தீங்கன்னா கலைத்தொழிலில் சிம்மராசிக்காரங்க ரொம்ப பாடுபட்டு அந்த கலைத்தொழிலை எப்படியாவது ஒரு நல்ல பேர் எடுக்கணும், ஒரு புகழ் எடுக்கணும், இல்லை அதில் நல்ல பொசிஷனுக்கு வரணும், அதில் நம்ம சம்பாதிக்கணும், ஒரு கதை எழுதணும், ஒரு படம் எடுக்கணும், ஒரு தயாரிக்கணும், இது மாதிரிலாம் எவ்வளவோ ஆசையோடு இருப்பீங்க. அந்த ஆசைகள் ஏதாவது ரூபத்தில் இந்த பீரியடில் யாரோ ஒருத்தர் மூலியமாக கண்டிப்பாக நடக்கும், இது உறுதி. அது போக நீங்கள் ரொம்ப நாளாக மனசு வருத்தம், மனசு கவலை, மனசு வேதனைப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு நிம்மதி பெருமூச்சு இந்த பீரியடில் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலம் கிடைக்கும். அது போக அதே செவ்வாய் பகவானாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க, தொழில் ஸ்தானத்தை. அப்போ அந்த தொழில் ஸ்தானத்தை எங்கே யாருடைய வீட்டை பார்க்குறாங்க? அந்த சுக்கிரனுடைய வீட்டை பார்க்குறாங்க. அந்த சுக்கிரன் கலை சம்பந்தப்பட்டவர். அப்போ அந்த கலைகளில் ஏதாவது ஒரு சக்சஸ் உங்களுக்கு நடக்கும். அதுபோக நீங்கள் வேற எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலை விட்டு மாறி வேற தொழிலுக்கு போகலாமா, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை நம்ம இந்த வேலையை இந்த வேலை வேண்டாம், நான் பேப்பர் போட்டாச்சு, வேறு கண்ட்ரிக்கு நான் போகிறதா இருக்கிறேன் அப்படின்னாலும் இப்போ ஒர்க் அவுட் ஆகும்.
அப்போ இந்த பீரியடில் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு போவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போவது அப்படிங்கிறது நல்லது. அப்படி வெளிநாடு போவதற்கு முயற்சி பண்ணினால் இந்த பீரியடில் ஒர்க் அவுட் ஆகும். அது போக சிம்ம ராசியில் பிறந்தவங்க, ஏற்கனவே வெளிநாட்டில் உள்ளவங்க, Australia, Canada, U S A, Spain, Switzerland, Norway, Italy, இது மாதிரி நிறைய கண்ட்ரியில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாரும் மனக்கவலை, மனக்கஷ்டத்தோட, குடும்ப பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழி கண்டிப்பாக தீரும், வலி குறையும், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அது போக இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா அந்த செவ்வாய் பகவானை, அந்த முருகப்பெருமானை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாள்லையும் நீங்கள் வணங்கி வாங்க. அது போக அந்த நான்காம் இடத்தை குரு பகவானே பார்க்கிறார். இது மிகப்பெரிய யோகம். ஆறாம் வீட்டை பார்க்கிறாரு, எட்டாம் வீட்டை பார்க்கிறாரு. அப்போ வந்து திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒன்றரை மாத காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதுக்கு நான் உறுதி சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் எழுதுவீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு அப்படின்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி அப்படிங்கிறது இந்த பீரியடில் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி தான் எங் எனக்கு வந்து தெரிஞ்ச நண்பர் மலேசியாவிலிருந்து ஜாதகம் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நான் பார்த்து இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாண்ட இது மாதிரி ஒரு பெயர்ச்சி நடந்து, இந்த பெயர்ச்சியில் இது மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும், இதனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் அன்னைக்கு அறகுறையாக தான் நம்பினார். அவர் நேற்று ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி நானும் உங்களுக்கு இந்த பிரச்சனையை நான் வந்து தீரும் சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக தீரும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.